பாடகி சுசித்ரா அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்களுடைய ஃபாஸ்ட் லைஃப்பை பற்றியும் இப்போ அவங்கள பற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சென்னையில் பிறந்திருக்காங்க சுசித்ரா அவங்க. இவங்களுடைய அப்பா பெயர் ராமதுரை, அம்மா பெயர் பத்மாஸ்ரீ. இவங்களுக்கு ஒரு தங்கை இருக்காங்க, அவங்க பேர் சுனிதா. சுசித்ரா அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க. அவங்களோட அப்பாவும் பாட்டியும் தான் சுசித்ரா அவங்கள வளர்த்து வந்தாங்க. அவங்களுடைய தங்கை வந்து அவங்க ரிலேஷன் வீட்டில் வளர்ந்தாங்க. அதாவது சுசித்ராவுக்கு இருபத்தி மூணு வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஒரு எடிட்டோரியல் ஜாப் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரபல ரேடியோ ஸ்டேஷனில் ஆர்ஜேவாக ஒர்க் பண்ணாங்க. அங்கே ஒர்க் பண்ணும்போதே மிகவும் பிரபலமாயிட்டாங்க பாடகி சுசித்ரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஜேஜி திரைப்படத்தில் வந்த மே மாதம் தொண்ணூத்தெட்டில் மேஜரானேனே அப்படிங்கிற பாடலை பாடியது மூலம் தமிழ் சினிமாவிற்கு பின்னணி பாடகியாக அறிமுகமானதன் பாடகி சுசித்ரா. அதன் பின் பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியிருக்காங்க. மங்காத்தா திரைப்படத்தில் வந்த வாடா பின்லேடா என்ற பாடலை பாடியதற்காக சிறந்த பெண் பாடகி அப்படிங்கிறதுக்கான அவார்டு உங்களுக்கு கிடச்சிச்சு. ஒரு பாடகியை மட்டும் இல்லாமல் ஒரு சில திரைப்படங்களில் சின்ன வேடங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இப்படி நடிகையாகவும் பாடகியாகவும் ஆர்ஜேவாகவும் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ரேடியோ ஜாக்கியாகவும் என பன்முகைத்தன்மையோடு தன்னை டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் கார்த்திக் குமார் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவரை திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு ஒரு சில ஆண்டுகளில் இவங்க ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சாங்க. இவங்க விவாகரத்து பட்டு பிரிஞ்ச பெண் எட்டு வருடம் லண்டனில் தலைமறைவாக இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் நாற்பத்தெட்டு நாள் அந்த வீட்டில் தங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வந்து சுஜி லீக்ஸ் அக்கௌண்டிலிருந்து பிரபலங்களின் அந்தரங்க புகைப்படங்கள் வெளியானது. அதற்கெல்லாம் காரணம் கார்த்திக்குமார் தான் என பேட்டியில் சுஜித்ரா அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்குமார் அவர் ஒரு நேச்சர்கையாளர் என்றும் அவங்களே தெரிவித்தாங்க. அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், அவர் அப்படிதான் அப்படின்னும் அவரை பற்றி சில தவறான கருத்துக்களை பரப்பிட்டாங்க. இதை பார்த்த கார்த்திக்குமார் அவர்களும் சுஜித்ரா தான் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு அவர் பதிலுக்கு பேட்டியளிச்சிருந்தாரு. இந்த நிலை படிங்களா சுஜித்ரா அவங்க ராஜா என்பவரை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பேட்டியில் தனது கணவரை பற்றியும் பேசியிருக்காங்க சுசித்ரா அவங்க. அதாவது ராஜா ஒரு வக்கீல் என்றும், அதாவது தனக்கும் தனது அக்காவுக்கும் சொத்து பிரச்சனை வரும்போது அந்த கேஸுக்கு வாதாட வரும்போது ராஜாவுக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பின் நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டோம். ராஜாவுக்கும் ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் நான் அவருக்கு இரண்டாவது மனைவிதான். தற்சமயம் அவரது குழந்தைகள் என்னுடன் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா நான் குழந்தைகள் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்து வரோம் அப்படின்ட்டு சுசித்ரா அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.